Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை தொக்கு தான் பண்ண போகிறோம். கருவேப்பிலை இவ்வளோ நிறையா இருந்தது. என் கைப்பிடியால் 3 கைப்பிடி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு இன்னும் என்னென்ன தேவைன்றதெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு 4 வரமிளகா, அது பாருங்கள் ஒரு கோலி குண்டு அளவுக்கு தான் புளி எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு பச்சையாக அரைச்சின்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், பெருங்காயம், மஞ்சப்பொடி, கல் உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, மிளகா, புளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். 3 கைப்பிடி கரெக்டாக. இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இது கூட நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு எவ்வளோ கல் உப்பு தேவையோ அதையும் போட்டு அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம இதை அரைக்கலாம். பார்த்திங்களா, கருவேப்பிலை, மிளகு, மிளகா, உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது இது அப்படியே ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போது ஒரு வாணல் அடுப்பில் போட்டு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் குத்திக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஒரு குழுக்கரட்டி அளவுக்கு நல்லெண்ணெய் குத்திக்கணும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலரணும். எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது அதில் நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வாசனைக்காக தான் வெந்தயம். பெருங்காயம் நிறையா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெருங்காயம் நல்லா சேர்த்துட்டா கருவேப்பிலை தொக்கு வாசனையாக இருக்கும். பெருங்காயம் சேர்த்துன்னு இருக்கோம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போது அதுலேயே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை, மிளகா, மிளகு அதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சுருள சுருள வதக்கிட்டா நம்மளோட கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம். பித்தம், வயிற்ற பரட்டல் இதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. சாதத்தில், சுட சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது கூட பூண்டு வேணுன்றவா இந்த நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் குட்டி கடுகு பெருங்காயம் போட்டோமே, அந்த ஸ்டேஜில் பூண்டை உரித்து போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை கொட்டி வதக்கினா சூப்பராக இருக்கும். டெலிவரி ஆனவா கூட இதெல்லாம் சாப்பிட்லாம். இந்த கருவேப்பிலை தொக்கு உடம்புக்கும் நல்லது, குழந்தைக்கும் நல்லது. இப்போது இது நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். கலரே மாறாத எப்படி பசுமையாகவே இருக்குது பாருங்கள். பச்சை கருவேப்பிலையை அரைச்சதுனால அப்படி இருக்குது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இது வந்து லூஸ் மோஷன் ஆனால் கூட ஒரு 4 இதழ் கருவேப்பிலையை துளியோண்டு ஒரு கல் உப்பை வச்சு அம்மியில் ஒட்ட ஒட்ட அரைச்சி அதை ஒரு சுண்டக்காய் அளவுக்கு சாப்பிட்டு மோரை குத்தி சாப்பிட்டுட்டோன்னா அரெஸ்ட் ஆகிடும், லூஸ் மோஷன் அரெஸ்ட் ஆகிடும். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, மெடிசன் வேல்யூ உள்ளது, எல்லாருக்குமே தெரியும். இது கருவேப்பிலையை பற்றி சொல்லவே வேண்டாம். அதனால் கருவேப்பிலை இருந்ததுன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி பொடியும் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. இப்போது நான் தொக்கு பண்ணுறேன். தொக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். இப்போ தான் நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். வர வரைக்கும் நல்லா நம்ம கலரி விட்டுருக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிடுத்து, சுருளை வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போது நம்மளோட கருவேப்பிலை தொக்கு ரெடி. எல்லோரும் மறக்காமல் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.